ஆப்பிரிக்கால முருகன் பார்த்துருக்கேன். கிரேக்கத்துல முருகன் அதிகமாக இருக்கும். இந்த ஜீஸோட புள்ளையா வருவார். கிரேக்கத்துல முருகன் இருக்கும். எனக்கு எப்பவுமே குதர்க்கமாக தான் தோணும். என்ன சொல்லுவோம், அதுன்னா முருகர் மட்டும் எல்லா இடத்துலையும் இருப்பாரு. சைனீஸ்ல போய் ஸ்கந்தான்னு தேடினாலும் சரி, ஜாப்பனீஸ்ல போனால் பிள்ளையார் முருகர். என் வீடு வந்து நான் மெயினாக இருந்ததோ ஊனோ அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், பிக்கஸ்ட் பார்க். அந்த பார்க்கில் வந்து ஏழு கடவுள் இருக்கும். பெனிட்டன் ஷின்டோன்னு நினைக்கிறேன். ஊனோ பெனிட்டன் ஷின்டோ டோக்கியோன்னு போட்டு பாருங்க. அது வந்து சரஸ்வதி கோவில்.
சரஸ்வதி கோயில்.
சரஸ்வதி சரஸ்வதி அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸில் வீணையோடு வச்சுட்டு இருக்க மாதிரி.
ஓ,
ஜப்பான்ல ஏது வீணை? முருகன் ஆண்டியா பார்க்கலாம், ராதாவா பார்க்கலாம், தெய்வானையோட மட்டம் பார்க்கலாம், வள்ளியோட மட்டம் பார்க்கலாம்.
ராஜா அழகார்.
ரெண்டு பேரோட சேர்ந்து பார்த்தா வேற ரிசல்ட். ஒரு ஒரு உருவத்துக்கு ஒரு ஒரு ரிசல்ட் இருக்கு.
ம்
ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு ஒரு ரிசல்ட் இருக்கு. ஒரு ஒரு முருகனுடைய தோட்டம் ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சியை கொடுக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியமை தரது வந்து அதிகமாக குரு. குருன்ற பிளானட்லேருந்து வர கதிர் உங்களுடைய அந்த குழந்தைக்கான ஹார்மோனை ரொம்ப தூண்டிவிடும். அதனால தான் திருச்செந்தூர் அனுப்புறது.
ப்ரோ, முருகர் கையில் இருக்க வேலை பற்றி நிறைய விஷயம் புதுசாக சொன்னீங்க.
சரி, ஆமாம்,
அடுத்ததா முருகனோட தோற்றம். இப்போ அழகான கடவுள்னு சொன்னால் முருகனை பல பேரை கை காமிச்சிடுறாங்க.
முருகனோட தோற்றம். ம் yes yes yes
அப்போ என்ன கேள்வி வருதுன்னா, அப்போ மற்ற கடவுள் அழகு இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துடும். இதை பற்றி சொல்ல முடியுமா?
yes yes sir. C, அழகுன்றது எது சார்? கலரா இல்லை ஷேப்பா? என்னது அழகு?
கலை,
கலை. அதை ஒன்றும் சொல்லணும்னா வசீகரம்.
யா, தேஜஸ்,
கிருஷ்ணரை வந்து நம்ம கருப்புன்னு தான் சொல்கிறோம், ஆனால் அழகு வசீகரம்.
யா,
இருக்கிறதுலே ரெண்டு பேர் தலையில மயில் இறங்க வச்சிருப்பாங்கன்னா ஒன்று கிருஷ்ணர், இவர் மயிலையே கூட வச்சுட்டு இருப்பாரு.
கிருஷ்ணர் வச்சிருப்பாரு.
சரி, எப் இப்போ நம்ம எப்போ அழகாகும்? இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு தோற்றம் இருக்குது, நீங்கள் எப்போ அழகாக தருவீங்க?
நான் எப்போ அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கணும் மக்களை, அப்போ அழகாயிடுவேன்.
எக்ஸாக்ட்லி. இப்போ இப்போ நீங்கள் உங்கள் வீடியோ பிடிச்சிடுச்சு, நீங்கள் நீங்கள் என்ன கலர், நீங்கள் என்ன உருவம்ன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க அந்த மேக்னட்டிசம்.
பார்க்க மாட்டாங்க.
முருகன் அந்த தமிழ் என் என்னை பொறுத்த வரைக்கும் சார், அதை சொன்னேன், சயின்ஸாக பார்த்தா சயின்ஸு, மெடிக்கலாக பார்த்தா மெடிக்கல், தமிழ்ன்ற அந்த மொழியே ஒரு மருத்துவம் சார். அது ஒரு மருத்துவம். அந்த அந்த மொழியை ஒழுங்காக பண்ணால் அது ஒரு மருந்து.
ஸ்பீச் தெரப்பி கிட்டத்தட்ட.
ஸ்பீச், அந்த அந்த வேர்ட்ஸ் ஒவ்வொன்றுமே ஒரு மருந்து. நம்ம தமிழ் மொழியை மாத்திரைகள் அளவிடுவோம், மாத்திரைகள்னு சொல்லுவாங்க.
எஸ்,
அது வந்து அது ஒரு அது ஒரு மெடிசன். முருகன் ஏன்னா கந்தன், கந்தன்றது கந்து, கந்துன்னா காந்தம். இந்த ஹை மேக்னட்டிசம் எவன் இருக்கானோ அவன் தான் முருகன்.
ஸோ முருகனை வந்து முருகனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும், அழகாக இருக்கும்.
ஓகே, எவ்வளவோ முருகர் கோயில்கள் இருக்கு.
ஆமாம்,
இதுல உங்களுக்கு பர்சனல் ஃபேவரட்டா ஒரு கோயில் ரொம்ப பிடிச்சிருக்கும், மனசுக்கு நெருக்கமா, எதுக்காகன்னு சொல்ல முடியுமா?
எஸ். எனக்கு வந்து ரெண்டு முருகர் கோயில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து நானாக பிடிச்சி போனது, இன்னொன்று நான் அடித்து இழுத்துட்டு வந்தது.
எது எது?
ஸோ ஒன்று திருச்செந்தூர், இன்னொன்று பழனி.
ஓகே,
சரிங்களா? எனக்கு திருச்செந்தூர் ஏன் பிடிக்கும்னா, ஒரு இப்போ இப்போ இங்கே தான் astrology வரும். இப்போ இப்போ அஸ் இப்போ முருகன் தான் எல்லாமேனா எதுக்கு அஸ்ட்ராலஜர்? இப்போ அஸ்ட்ராலஜர்ன்றதை விட astrology யை கொடுத்தது முருகன். சிவபெருமான் கிட்ட தான் நந்திக்கு வந்தது, நந்தியிலேருந்து விநாயகருக்கு வந்து, விநாயகர் முருகனுக்கு சொல்லித்தராரு, முருகன் சித்தர்களுக்கு சொல்லித்தராங்க, சித்தர்கள்ல இருந்து அதை பிரித்து நம்மளுக்கு வந்தது. சரிங்களா? நீங்கள் புலிப்பாணி சித்தர் இதெல்லாம் எடுத்திருக்கீங்க வீடியோ.
எஸ் எஸ் எஸ்
புலிப்பாணி சித்தர் ஜோதிடம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ முருகன் என்னை மட்டும் கும்பிடு போதுன்றவர் எதுக்கு இவ்வளோ astrology தரணும்? ஏன்னா கடவுள் அரூபம் சார். நீங்கள் எந்த மதம் எதா வேணா எடுத்துக்கோங்க, கடவுள்ன்றது அரூபம், உருவம் இல்லை. நமக்கு சில நம்ம நம்மளோட தேவைக்காக ஒரு உருவத்தை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டோம்.
ஓகே, இப்போ முருகர் வந்து நிறைய கோலங்கள் இருக்கு. முருகன் ஆண்டியா பார்க்கலாம், ராஜாவா பார்க்கலாம், தெய்வானையோட மட்டம் பார்க்கலாம், வள்ளியோட மட்டம் பார்க்கலாம்.
ராஜா அலங்காரம்.
ரெண்டு பேரோட சேர்ந்து பார்த்தா வேற ரிசல்ட்டு. ஒரு ஒரு உருவத்துக்கு ஒரு ஒரு ரிசல்ட் இருக்கு, ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு ஒரு ரிசல்ட் இருக்கு, ஒரு ஒரு முருகனுடைய தோட்டம் ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சியை கொடுக்கும்.
ம்
சரிங்களா? என்னுடைய அதனால நான் ஜென்ரலாக நான் வந்தேன்னா ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தை நான் பார்த்தேன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த முருகன் கோயில் போங்கன்னு சொல்லுவேன். அது சில பேர் கும்பிடுவாங்க, நான் வீட்டில இருந்தே கும்பிடலாம்ல, நான் அங்கே போய் என் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கும்பிடலாம். முருகனை வந்து நீ உக்காந்த இடத்துல இருந்தே கூட கும்பிடலாம், முருகன் எங்கே இருந்தாலும் வருவான். ஆனால் உன்னுடைய பிரச்சனைக்கு இந்த முருகன் கையில் போனால் அந்த ஃப்ரீக்குவன்சி ஒர்க் ஆகும்.
ஓகே, இங்கே ஏதோ ஒரு கேள்வி வருது.
ம்
இப்போ உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க, உங்களை மாதிரி லட்சக்கணக்கான ஜோதிடர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்திருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
நீங்க என்ன சொல்லுவீங்க? திரும்ப திரும்ப லட்சக்கணக்கான முறை குழந்தை பாக்கியம் இல்லையா இந்த கோயிலுக்கு போங்க, முருகர் கோயிலுக்கு, கல்யாணம் இல்லையா இந்த முருகர் கோயிலுக்கு போகணும்.
ஆமாம் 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 ஆமாம்
ஏற்கனவே முருகர் கோயில் அறுபடை வீடுகளை கூட்டம் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு, நெரிசல் அப்படி ஏற்படுது.
எஸ் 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 எஸ்
எல்லா ஜோதிடர்களும் இதே போல ஆறு கோயிலை மட்டும் திரும்ப திரும்ப கை காமிச்சிங்கன்னா அதுக்கு பதிலா சின்ன சின்ன கோயில்கள் நிறைய இருக்குமே, சக்தி வாய்ந்த கோயில்கள், அதை கை காமிச்சா அவங்கள கொஞ்சம் டெவலப் ஆவாங்களா?
ம் ஆமாம் எஸ் சார். இப்போ இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? மோட்டிவ் என்ன? கோவிலுக்கு அனுப்புறது மோட்டிவா இல்லை அவங்களுக்கு குழந்தை பிறக்கணுன்றது மோட்டிவா?
அதுதான் மட்டும் செகண்ட் தான்.
கோ அப்போ நம்மளுடைய மோட்டிவ் பெரிய கோயிலுக்கு அனுப்பு, சின்ன கோயிலுக்கு அனுப்பு இல்லை. ஏன்னா நம்ம கோயிலில் கமிஷன் வாங்க போகிறதில்ல, எந்த கோயில் போனால் என்ன, எதுக்கு அவங்கள அங்கே அனுப்புறோன்னா அந்த கோவில் இந்த வைப்ரேஷன் இருக்கு. சி இப்போ பெரிய கோயிலுக்கும் சின்ன கோயிலுக்கும் என்ன சார் வித்தியாசம்? ரெண்டு இடத்துல முருகன் தான் சார் இருக்கான்.
யா
அப்போ சி நிறைய நம்ம சார் நீங்கள் நினச்சி நீங்கள் தெருவில் போவீங்க, ஒரு தெருவில் மட்டும் ஒரு வீட்டு வாசல் ஒரு புள்ளியார் இருக்கும், அவர் எப்பவுமே நீங்கள் பார்த்து கும்பிட்டு போவீங்க. அதை கும்பிட்டு போகும்போது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
யா
சாமி பெருசு சிறுசு இல்லை, அது சொல்லுவாங்க கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
அதை வந்து எப்படி வைபை ஏத்துறோன்றதுல இருக்கு.
அதுதான் என் கேள்வியும். ம்
இப்போ திருச்செந்தூர் முருகன்னா ஒன்று சூரசம்ஹார இடம் நடந்தது, அது ஓகே சரிங்க சார். இப்போ எனக்கு பிடிச்ச கோயில்ஸ் கேட்டிங்கல்ல, நான் எதுக்கு அது எனக்கு பிடிக்கும், அதில் உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்துடும்.
ம் ம் ம்
எனக்கு திருச்செந்தூர் ரொம்ப பிடிக்கும். ஏன் திருச்செந்தூர் பிடிக்கும்னா, என்னுடைய ஜாதகத்துக்கு குருஸ்தலம் போனால் நல்லது. என்னுடைய ஜாதகத்தை நான் நிறைய முருகன் கோயில் போனேன், எனக்கு அங்கே ஒர்க் ஆச்சு. ஏன் ஒர்க் ஆச்சுன்னா, எனக்கு வந்து நான் என்னோட ராசி நட்சத்திரத்தில் பெருசாக சொல்ல மாட்டேன், பட் எனக்கு குருவோடைய பிளானட் வந்து எனக்கு ரொம்ப ஒர்க் ஆகும், அதனால அங்கே போனேன். இப்போ நீங்கள் ஒருத்தர் வரீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியமை தரது வந்து அதிகமாக குரு. குரு தருவார்னா குரு பகவான் வந்து சினிமாவில் காட்டுற மாதிரி ஆசீர்வாதம் பண்ண மாட்டார். குருன்ற பிளானட்லேருந்து வர கதிர் உங்களுடைய அந்த குழந்தைக்கான ஹார்மோனை ரொம்ப தூண்டிவிடும். அதனால தான் திருச்செந்தூர் அனுப்புறது. இப்போ இந்த குருவோட பிளானட் கதிர் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு வருமா? வராது. ஏன்னா அவங்க வந்து இந்த ஜியாலஜியை பார்த்து அங்கே கோயில் கட்டியிருக்காங்க, அதுக்கான விதிகளை வச்சிருக்காங்க, அதுக்கான எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, அதுக்கான மந்திரத்தை அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒர்க் ஆகும், அதனால தான் அங்கே அனுப்புறது. அதுக்கு அப்போ பக்கத்தில் இருக்க கோயில்லாம் க்ளோஸ் பண்ணிடலாமா, எல்லாரும் அங்கே மட்டம் போகலாமான்னா அப்படி கிடையாது. சிஎம்க்கு மனு கொடுக்கணும், நேராக எல்லாரும் அப்போ சிஎம் ஆஃபீஸ் போயிடலாமா? முனிசிபாலிட்டி இருக்கு, முனிசிபாலிட்டி கீழே சின்ன சின்ன பிரான்ச் இருக்கு, இங்கே போயிட்டு தான் அங்கே போக முடியும். அந்த மாதிரி தான் எல்லாராலையும் தினமும் திருச்செந்தூர் போக முடியாது. அது மெயின் சார்ஜிங் பாயிண்ட், அது வந்து நியூக்ளியர் ரியாக்டர் மாதிரி. அங்கேருந்து ஒயர் வருது, பக்கத்தில் இருக்க கோயில்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி, அப்பப்போ போய் சார்ஜ் ஏற்றிக்கோ. மெயினான ஒரு தடவை அங்கே போயிட்டு வந்துடும்.
ஓகே, புரியுது, தெளிவாக புரிஞ்சிருச்சு. முருகரை பற்றி நாங்கள் சில ஆண்டோர்கள்கிட்ட பேசியிருக்கோம், வயசானவங்கிட்ட பேசியிருக்கோம் இதுக்கு முன்னாடி, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம் ம்
அப்போ அதில் ஒரு சிலர் ஒரு விஷயத்தை ஆழமாக சொன்னாங்க. ஏப்பா காங்கேயம் காளைக்கு எதுக்கு அந்த பேர் வந்துச்சு தெரியுமான்னு கேட்டாங்க.
ஆ ஆ
எங்களுக்கு தெரியலங்க ஐயா அப்படின்னோம். காங்கோலேருந்து கொண்டு வரப்பட்ட காளை, அதை கொண்டு வந்தது முருகப்பெருமான் தான்.
ம் ம்
இதுமாரி உலகத்தில் எங்கெங்கெல்லாம் அவர் கண்ணில் படுற உயிரினங்கள் இருக்கும், அதில் சில உயிரினங்களை ஃபில்டர் பண்ணி அவர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவார்ப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அது அவங்களோட கருத்து.
சரி சரி.
இதை பற்றி உங்களோட, ஏன்னா ஜென்ரலாக காங்கேயம் காளைன்னு சொல்லலை, உலக அளவில் இருக்க விஷயங்களை முருகப்பெருமான் இங்கே கொண்டு வந்திருக்காரான்னு கேட்குறேன்.
இது வந்து நான் எஸ் எஸ் இதை வந்து உலகத்துலேருந்து இங்கே என்ன கொண்டு வந்தாருன்னு எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் இங்கேருந்து நிறைய வெளியே கொண்டு போனார் முருகர், அது எனக்கு தெரியும்.
ம்
ஏன்னா ஆமாம் ஆமாம் எனக்கு தெரிஞ்சு இந்தியா முக்கியமாக இந்த சதன் பெனிசுலா சொல்லுவாங்க.
நாம கொடுக்குற இடத்துல இருந்திருக்கோன்றீங்களா?
நம்ம அது இன்னைக்கு தமிழ்நாடுன்னு பிரிச்சிட்டோம், அன்னைக்கு ஆந்திரா கர்நாடகா எல்லாமே தமிழகம் தான். வெள்ளக்காரன் இருக்கிற வரைக்கும் அது மெட்ராஸ் பிரசிடென்சி தான்.
யா,
இது வந்து கொடுக்குற இடத்துல இருக்கு, வாங்குற இடத்துல இல்லை. இங்கேருந்து நிறைய போயிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சைனாவில் போனாலும் ஸ்கந்தா அப்படின்ற சாமி இருக்குது, ஜப்பானில் போனாலும் முருகர் வழிபாடு இருக்குது.
என்ன பேரில் வழிபடுறாங்க?
ஆனால் நான் அது ஒவ்வொன்றா அந்த ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கேன், அந்த பேர் பார்க்கணும்.
Okay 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 சொல்லுங்க sir. No issues, no issues.
இது வந்து ஆப்பிரிக்காவில் முருகன் பார்த்துருக்கேன். கிரேக்கத்தில் முருகன் அதிகமாக இருக்கும். இந்த ஜீஸோட புள்ளையா வருவார், கிரேக்கத்தில் முருகன் இருக்கும்.
ஜூஸோட புள்ளைய முருகனை காட்டுவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அது அது ஒரு நிறைய கிளை ஸ்டோரி வரும். சிலது ஜூஸ் புள்ளைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வார் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லுவாங்க முருகனை.
ஏன்னா காட் ஆஃப் வார் கேம் வரும், அதை பார்க்க மேலே முருகன் ஞாபகம் தான் வரும்.
எஸ் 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 எனக்கு என்னன்னா அதை சொல்கிறேன்ல, எனக்கு எப்பவுமே குதர்க்கமாக தான் தோணும். என்ன சொல்லுவோம், அது என்ன முருகர் மட்டும் எல்லா இடத்துலையும் இருப்பார். நான் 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 அந்த குதர்க்கத்தை யார்கிட்ட கேட்பேன், முருகன்கிட்டே தான் கேட்பேன். நீ அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா எனக்கு அந்த லிங்கேஜை காட்டு அப்படின்னு. நீ ஜப்பானில் இருக்க, சைனாவில் இருக்க, ஏன்னா நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நான் ஜப்பானில் கோயிலே பார்த்துருக்கேன்.
ஓகே.
நான் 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 யூரோப் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு எனக்கு அந்த லிங்கேஜை காட்டு அப்படின்னு அந்த லிங்கேஜ் தெரியும். எந்த நாட்டில் போய் நீ என்ன பேரில் முருகனை போய் பார்த்தாலும் அவர் அங்கே காட் ஆஃப் வாரா தான் இருப்பார். கையில் ஒரு
ஆயுதத்தை வச்சிருப்பார் வேலை.
அந்த அந்த க ஆயுதம் வேல் மாதிரியே இருக்கும். நீங்கள் கிரீக்கில் போய் தேடினாலும் சரி, சைனீஸில் போய் ஸ்கந்தான்னு தேடினாலும் சரி, நீங்கள் ஜாப்பனீஸில் முருகருடைய அந்த வழிபாடு, ஜாப்பனீஸில் போனால் பிள்ளையார் முருகர். என் வீடு வந்து நான் மெயினாக இருந்ததோ ஊனோ அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, ஊனோ அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப மெயின் சிட்டி டோக்கியோவில், அது ஒரு மெயின் இடம். அது என் பக்கத்துலேயே வந்து என் பக்கத்துல தான் ஜப்பானோடைய the biggest park இருக்கு. Biggest park. அந்த பார்க்கில் வந்து ஏழு கடவுள் இருக்கும். ஏழு க அதுவோ நம்மளுடைய கனெக்ட் ஆகும் தலைவர், ஏழு கடவுள் இருக்கும். நான் வந்து தினமும் அங்கே தான் வாக்கிங் போயிட்டு இருப்பேன். ஆனால் தெரியாது, நம்ம மைண்டு அந்த அளவுக்கு போகல. ஒரு தடவை என்னுடைய பர்த்டே இருந்தது. என் பர்த்டே வந்து ஏன் ஜாப்பனீஸ் டீச்சர், நான் ஜ நான் வந்து துபாயில் இருக்கும்போது ஜப்பானீஸ் படித்தேன். அங்கே எனக்கு டீச்சர் வந்தவங்க அவங்களும் ஜப்பான் வந்துட்டாங்க, வயசாயிடுச்சு. அவங்க வந்து திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க ஜப்பானில். என்ன மேம் திடீர்னு எப்படி வந்தீங்க? ஏன்னா உங்களுக்கு அட்ரஸ் தெரியாது, என் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கி வந்துட்டாங்க. என்னன்னா ஹாப்பி பர்த்டே தினேஷ் நாங்கள். மாறிடுச்சு எனக்கு. தனியாக இருக்கிறோம், கோவிட் நேரம், அந்த அம்மாவுக்கு கேன்சர், இருக்கும் தருவாயில் என்னை பார்க்க வந்தாங்க.
அச்சச்சோ.
வேற ஊர்லேருந்து வேற ஊர்லேருந்து புல்லட் ட்ரெயின் ஏறி வந்து என்னப்பா எனக்கு அழ ஆரம்பிச்சேன் நான். நீங்கள் எதுக்கு இப்போ கிளம்பி வந்தீங்க அப்படின்ட்டு. அவங்க வந்துட்டு நீங்கள் கண்ணில் மாதிரியாவது அவங்க எனக்கு என்னன்னா இது அப்படியே இந்த ஸ்டோரி இப்போ அப்படியே ட்விஸ்ட் ஆகும், வெயிட் பண்ணுங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அவங்க வீட்டை உட்காந்து நான் அவங்களுக்கு எப்பவுமே ஜென்ரலாக ப்ரேயர் பண்ணுவேன். என்கிட்ட சில ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, உடம்பு சரியாகும் நான் சொல்லிட்டேன். சரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ தூரம் அவங்க வந்து ஆக்சுவலாக I think ஹிரோஷிமாவும் எங்கேயோ இருக்காங்க. அவங்க ட்ரெயின் ஏறி நான் அவ்வளோ தூரம் பார்க்க வந்தாங்க. அந்த உடல் நிலையில் ரொம்ப மோசமான உடல்நிலையில் அவங்க வந்தாங்க நேராக. சரி மேம் நம்ம வெளியே போகலாம், எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி கை தாங்கலாம் அவங்கள அந்த பார்க்கை கூப்பிட்டு போயிட்டேன். ஏன்னா கோவிட் எங்கேயும் நான் வெளியே எங்கேயும் போக முடியாது, எல்லாமே ஷட் டவுன் ஆகிடுச்சு. பார்க்கு போயிடலாம், பார்க்கை க்ளோஸ் பண்ணாமல் இருந்தாங்க. அவங்க வந்து நம்ம ஜ அவங்க வந்து ஜனங்க வெளியே வராதுன்னா வரமாட்டாங்க, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்டானா. அதனால பார்க் காலியாக இருந்துச்சு, க்ளோஸ் பண்ணல. சார் அந்த மே மேமை கூப்பிட்டு நான் பார்க்கு போயிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு பிறகும் அங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் கிட்ட போக போக உங்கள் கை கால் உதிர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பயம் எடுத்துருச்சு, ஐயோ உங்கள் உடம்பு சரியில்லாதவங்களாச்சா அதை எப்படி மேனேஜ் பண்ண, பத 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 அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
மேம் என்ன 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 என்னன்ற அழ நிற்கவே இல்லை. கோவிலில் வந்து ஒரு டேபிள் இருக்கு, அந்த டேபிளில் போய் உக்கார வச்சுட்டேன். இன்னும் அப்புறம் அவங்க சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து I think she's fifty five fifty five almost sixty ஆக போகுது அவங்களுக்கு. அவங்க வந்து நான் அஞ்சு வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா தாத்தாவோட இந்த பார்க்கு வந்தேன். அஞ்சு வயசாக இருக்கும்போது நான் இங்கே வந்தேன். அவங்க அவங்க ஃபேமிலி ஸ்டோரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க ரொம்ப எமோஷன். தாத்தா இறந்துட்டாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு கேன்சர்ன்றது அவங்க அப்பா அம்மாக்கே தெரியாது. அங்கே தான் நூறு வயசுக்கு வாழ்வாங்களே, இந்த அம்மாவுக்கு ஐம்பதுனா அவங்க அப்பா அம்மாலாம் ஒன்றும் இருக்கிறாங்க. ஸோ அப்பா அம்மாவுக்கு தெரியாது, அவங்க தனியாக இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும், அப்புறம் ஒரு ரெண்டு மூணு க்ளோஸாக இருக்கவங்களுக்கு தெரியும். அவங்களோட வந்து நான் இந்த இந்த ஊருக்கு தான் வரேன், இங்கே தான் இந்த பார்க் இருக்குன்றதை மறந்துட்டேன் தினேஷ், நான் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கழிச்சுங்க வரேன், தாத்தா பாட்டிலாம் பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓன் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா இவங்க நம்மளுக்கு சர்ப்ரைஸ், அவங்க அதை சொன்னாங்க, நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கல, நீ தான் எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்க அப்படின்னாங்க. சரி ஓகே, இது வந்து பசங்க போகும்போது முருகன் வராமல் இருப்பாரா, சாமி வரணுமே. என்னன்னா நான் அந்த டைமில் வந்து ரொம்ப தீவிரமாக ஆதிபராசக்தி கும்பிட்டுட்ருப்பேன். ஆதிபராசக்தி வந்து நான் முருகனை வந்து ரொம்ப லேட்டாக தாங்க கும்பிட ஆரம்பித்தேன். முருகனுக்கும் நம்மளுக்கும் வந்து நடுவில் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ஸோ நான் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு ஆறு வருஷம் நான் கும்பிடலை. இப்போ தான் தானாக இழுத்துட்டு இருக்காரு. ஸோ நான் அடித்து இழுத்துட்டாரு நல்லா அந்த இது. அப்போ வந்து நான் ஆதிபராசக்தி ரொம்ப கும்பிடுவேன். நான் அந்த அம்மாவுக்கு வந்து சூளம்லாம் வச்சுருந்தேன். சூளம், சாமியோட குங்குமம்லாம் எப்பயுமே கொடுத்துருப்பேன். கொடுத்துட்ட பிறகு எனக்கு ஒரு ரூமில் எல்லாம் கொடுத்துட்டு அம்மாவை கூப்பிட்டு வந்தேன். அம்மாவும் நானும் கோயிலில் உட்காந்துருக்கோம், அமைதியாக இருக்கு. அந்த அம்மா என்ன கேட்டாங்க, தினேஷ் நீ காட்டின சாமி ஃபோட்டோ இதுவும் ஒரே மாதிரி இருக்குடா தினேஷ் அப்படின்னாங்க. அப்புறம் தான் பார்த்தா என்னடா ஆமாம் அதே மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அங்கே போயிட்டு அந்த பூஜாரிங்கன்னா இங்கிலீஷ் நோ இங்கிலீஷ், சாதாரண இங்கிலீஷ் பேசுவாங்க. அங்கே இருக்க பூஜாரிங்க சுத்தம் இங்கிலீஷ் இல்லை. அப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு நான் அம்மா இவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க, என் மேம் இங்கிலீஷ் பேசுவாங்க, அவங்ககிட்ட நான் இங்கிலீஷில் சொல்கிறேன், இந்த சாமி இப்படி இருக்கும், இந்த சாமியோட வரலாறு இப்படி, இவருக்கு புருஷன் இருக்காரு, இவருக்கு பிள்ளைங்க இருக்குது, இப்படி இருக்குன்ட்டு. அவர் வந்து ஹை ஹைன்றார். ஏ என்னடா இவர் தான்டா அது. பார்த்தா அந்த அந்த கோவில் பேர் வந்து if I'm not wrong Beniten Beniten ஷின்டோன்னு நினைக்கிறேன். ஊனோ பெனிட்டன் ஷின்டோ டோக்கியோன்னு போட்டு பாருங்க. அது வந்து சரஸ்வதி கோவில்.
சரஸ்வதி கோயில்.
சரஸ்வதி சரஸ்வதி அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸில் வீணையோடு வச்சிட்டு இருக்க மாதிரி.
ஓ
ஜப்பான்ல ஏது வீணை, ஜப்பான்ல ஏது வீணை, ஜப்பான்ல வீணையோட வச்சிருப்பாங்க. அந்த கோவில கிட்டத்தட்ட பல நூறு வருஷம் பழைய கோவில். அந்த வீணை கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், அந்த ஜாப்பனீஸ் மாடல கொஞ்சம் மாத்திருப்பாங்க அந்த வீணை. பக்கத்துல ரெண்டு சாமி, எனக்கு இது தெரியும் பார்த்தா சக்தி லக்ஷ்மி.
ஓ
அவங்க சொன்னாங்க, தினேஷ் அதான் நான் சொல்கிறேன், எங்கள் ஆதிபராசக்தி தான் உங்களுக்கு இங்கேருந்து அருள் புரியுது. இவங்க எங்கள் ஜாப்பனீஸ் சாமி வந்து உன் உருவத்தில் இதை எடுத்து வந்து எனக்கு கொடுத்துருக்கு. சரி ஏதோ ஒன்று நல்லா இருந்துச்சு. சரி, ஆனால் அந்த அம்மா நல்லா இருக்காங்க இப்போ. என்னோட டீச்சர் அவங்க நல்லா இருக்காங்க. கீகோசான் அவங்க பேர், அவங்க பேர் கீகோசான்.
ஓகே, சூப்பர்.
பார்ப்போம், ஒரு நாள் நம்ம சேனலில் வந்தால் கூட பேச சொல்லலாம்.
கண்டிப்பா எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ வந்திருக்கோம் கரெக்டா.
எங்கே அங்கே அங்கே தான் எனக்கு அதுதான் எனக்கு ட்ரிகரிங் பாயிண்ட் ஆகிடுச்சு. அச்சோ அச்சோ நம்ம சாமி இங்கே இருக்குது, ரிசர்ச் பண்ணாமல் விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பாயிடுச்சு. Covid time.